நம்ம எல்லாருக்குமே நம்ம வாழ்க்கையில மாறணும்னு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? ஆனா உண்மையிலே கடைசி வரைக்கும் நிக்கிற மாதிரி ஒரு மாற்றம் எப்படி நடக்குது? இன்னைக்கு நாம ஒரு பழமையான இறையியல் பார்வையை எடுத்துக்க போறோம். ஒரு தனிப்பட்ட மனுஷனோட வாழ்க்கையில பரிசுத்த ஆவியானவரோட பங்கு என்ன, அவர் எப்படி இந்த மாற்றத்தோட மையமா இருக்காருன்னு ஆழமா பார்க்க போறோம்.
சரி, இந்த முழு விஷயத்தையும் நாம புரிஞ்சுக்கிறக்க ரெண்டு முக்கியமான இடத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா முதல் ஆதாம், அவர் வெறும் ஜீவ ஆத்மான்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் கடைசி ஆதாம், அவரோ உயிர்ப்பிக்கிற ஆவி. இந்த ரெண்டுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கிட்டாலே போதும். மனுஷனோட வீழ்ச்சி எப்படி நடந்தது, அதிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா எப்படி மீண்டு வர முடியுங்கிறதோட மொத படியை நாம வச்சுட்டோம்னு அர்த்தம்.
ஓகே, நாம எப்படி இந்த விஷயத்தை பார்க்க போறோம்னா, முதல்ல பிரச்சனை என்னன்னு பார்ப்போம். அப்புறம் பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஒரு தீர்வா வர்றாருன்னு மூணு முக்கியமான பங்குகள்ல பிரிச்சு பார்ப்போம். கடைசியா இதோட முடிவு என்னவா இருக்குன்னு பார்க்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல்லயே ஒரு கேள்வி வரும், நாம எதுக்கு மாறணும், என்ன தேவை இருக்கு? இதுக்கான பதில் மனுஷங்களோட ஆரம்ப நிலையில, அதாவது முதல் ஆதாம்னு சொல்லப்படுற அந்த இடத்துல தான் இருக்கு.
இந்த தேவனுடைய சாயல்ங்கிறது வெறும் வெளித்தோற்றம் கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது படைத்தவரோட குணத்தையும் நோக்கத்தையும் அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு நிலை. மூல உரை என்ன சொல்லுதுன்னா, இதுதான் மனுஷனோட உண்மையான அடையாளம். ஆனா அது தொலைஞ்சு போயிடுச்சு.
ஏன் ஒரு பாவிய மிருகத்தோட ஒப்பிடணும்? இது கொஞ்சம் கடுமையா தெரியலாம் இல்லையா? ஆனா அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. தேவ சாயலை இழக்கிறதுங்கிறது ஏதோ தப்பு பண்றது மட்டும் இல்ல, அது மனுஷனோட அடிப்படை இயல்பைய மாத்திடுதுன்னு மூல உரை ரொம்ப அழுத்தமா சொல்லுது. நாம சரி செய்ய வேண்டிய பிரச்சனையோட ஆழம் இதுதான். சரி, பிரச்சனையோட ஆழத்தை பார்த்துட்டோம். இப்போ ஒரு நல்ல செய்திக்கு வருவோம். உடைஞ்சு போன இந்த சாயலை பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஒன்னு சேர்க்கிறார், எப்படி சரி பண்றாருன்னு பார்க்கலாம்.
இந்த வசனத்துல ஒரு வார்த்தையை கவனிச்சிங்களா? மறுரூபப்படுகிறோம். அதாவது நாமளா மறுரூபம் ஆகிறோம்னு சொல்லல. இது நாம பண்ற ஒரு விஷயம் இல்ல. பரிசுத்த ஆவியானவரே நமக்குள்ள இந்த மாற்றத்தை கொண்டு வராரு. இது மனுஷனோட முயற்சி கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு தெய்வீக செயல்.
இதை எப்படி கற்பனை பண்ணிக்கலானா, ஒரு சிற்பி ஒரு கல்ல செதுக்கிற மாதிரி தான். இது ஒரே ராத்திரியில நடக்கிற மேஜிக் இல்ல. பரிசுத்த ஆவியானவர் நம்மள பார்த்து வழிநடத்தி கொஞ்சம் கொஞ்சமா மெதுவா தேவ சாயலுக்குள்ள செதுக்குறார். இது ஒரு பயணம், அதுக்கு அர்ப்பணிப்பு தேவை.
ஆனா ஒரு நிமிஷம், வெளியில மட்டும் மாறினா போதுமா? நிச்சயம் பத்தாது. உண்மையான மாற்றம் உள்ள இருந்து வரணும் இல்லையா? இதுதான் பரிசுத்த ஆவியானவரோட ரெண்டாவது இன்னும் ஆழமான ஒரு பங்குக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அது என்னன்னா, அன்பை புரிய வைக்கிறது.
இந்த வசனம் உண்மையிலேயே ஆச்சரியமான ஒரு விஷயத்த சொல்லுது. அன்புங்கிறது நாம கஷ்டப்பட்டு உண்டாக்குற ஒரு உணர்ச்சி இல்லையா? அது பரிசுத்த ஆவியானவர் மூலமா நமக்கு கொடுக்கப்படுற ஒரு பரிசு. யோசிச்சு பாருங்க, நாம வெறும் பாத்திரம் மாதிரி தான். அவர்தான் அந்த அன்பை நமக்குள்ள ஊத்துறார்.
அப்போ இது ரொம்ப சிம்பிள். அன்பை முதல்ல நாம வாங்கிக்காம நம்மால யாருக்கும் அன்பை கொடுக்க முடியாது. பரிசுத்த ஆவியானவர் என்ன பண்றாருன்னா, அந்த அன்போட அறிவை நமக்கு முதல்ல தர்றாரு. அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் நம்மால பதிலுக்கு அன்பு காட்ட முடியுது.
சரி, இப்போ நாம தேவசாயலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அன்பையும் புரிஞ்சுக்கிட்டோம். இதோட விளைவு என்ன? இது வெறும் ஒரு ஃபீலிங்கோட நின்னுடுமா? இல்ல, இது நாம சட்டத்தை, அதாவது விதிகளை பார்க்கிற விதத்தையே மொத்தமா மாத்தி போடும்.
நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நியாயப்பிரமாணம்ங்கிறது ஒரு ரூல் புக், அதை ஃபாலோ பண்ணா ரட்சிப்பு கிடைச்சிடும்னு. ஆனா இந்த வரிசையை பாருங்க, அதோட உண்மையான வேலை என்னன்னு புரியும். அது ஒரு கண்ணாடி மாதிரி. நம்மளோட பாவத்தை நமக்கு காட்டி, உனக்கு உதவி தேவை, உனக்கு ஒரு இரட்சகர் தேவைன்னு புரிய வைக்குது. அதுக்கப்புறம் தான் நம்ம பரிசுத்த ஆவியானவரை பெறுகிற இடத்துக்கே வர்றோம்.
அந்த பழைய உடன்படிக்கையில சட்டம் எல்லாம் கல்லுல எழுதி வச்சிருந்தாங்க. அந்த விதிகள்ல எந்த தப்பும் இல்ல. ஆனா அது ஒரு பெரிய பாரமா இருந்துச்சு. ஏன்? ஏன்னா அதை கடைபிடிக்கிற சக்தி மனுஷனோட இதயத்துல இல்ல. இது வெளியில இருந்து வர்ற ஒரு பிரஷர், உள்ள இருந்து வர்ற மாற்றம் இல்ல.
இங்கதான் ஒரு உண்மையான புரட்சியே நடக்குது. புதிய உடன்படிக்கைங்கிறது ரூல்ஸ மாத்துறது இல்ல, மனுஷனோட சுபாவத்தையே மாத்துறது. இனிமே சட்டம் வெளியிருந்து நம்மள கட்டாயப்படுத்தாது, அது நம்ம இதயத்திலிருந்தே இயல்பா வெளிவரும். இதுதான் புதிய உடன்படிக்கையோட மையமான வாக்குறுதி. இத நேரடியா செஞ்சு முடிக்கிறது பரிசுத்த ஆவியானவரோட வேலைதான்.
ஓகே, அப்போ தேவசாயல் திரும்ப கிடைக்குது, அன்பு ஊற்றப்படுது, சட்டமும் இதயத்துல எழுதப்படுது. இது எல்லாத்துக்கும் முடிவு என்ன? இந்த முழு மாற்றத்தோட கடைசி கட்டம்தான் ஒரு புதிய சிருஷ்டி.
தெளிவா புரிஞ்சுக்கோங்க, இது ஏதோ தற்காலிகமான விடுதலை இல்ல. உள்ள இருக்கிற இந்த ஆவியின் பிரமாணம் பாவம் மரணம்னு போயிட்டு இருந்த அந்த பழைய சிஸ்டத்தையே உடைச்சிருது. இது நம்ம கம்ப்யூட்டர்ல ஒரு பழைய OS எடுத்துட்டு புதுசா ஒரு OS install பண்ற மாதிரி. இந்த புது சிஸ்டம் ஜீவனை நோக்கி மட்டும்தான் போகும்.
கடைசியா நாம வந்து சேர்ற இடம் ரொம்பவே அற்புதமானது. இனிமேல் கீழ்ப்படிறதுங்கிறது பல்ல கடிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டு ஒரு ரூலை ஃபாலோ பண்ற போராட்டமா இருக்காது. அதுக்கு பதிலா அது நம்மளோட மாற்றப்பட்ட இதயத்திலிருந்து வர ஒரு இயல்பான சந்தோஷமான வெளிப்பாடா மாறிடும். இது ஒரு கடமை இல்ல, இது நம்மளோட புது சுபாவம்.
அப்போ இந்த உடன்படிக்கை வெளியில இல்லாம இப்போ நமக்கு உள்ளேயே இருக்குன்னா அது ஒருத்தர் வாழ்ற விதத்தை எப்படி மாத்தும்? இந்த கேள்வியோட உங்களை விட்டு செல்கிறேன். ஏன்னா இந்த இறையியல் விளக்கங்களை எல்லாம் விட இது நம்ம வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்துதுங்கிறதான் மிக முக்கியம்.